பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொன்னார். அல்லேலூயா.
Hallelujah.
பிதாவே பிதாவே இவர்களை மன்னியும். ஏன் நம்மை மன்னிக்கணும் என்றால் நாம் பாவங்களை செய்கிற ஒரு மனிதர்கள். என்னத்தை செய்கிறவர்கள்? பாவத்தை செய்கிற ஒரு மனிதர்கள். அதனாலே சிலுவையில தொங்கும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், பிதாவே பிதாவே இவர்களை மன்னியும். அவர் மன்னித்தபடியால்தான் நான் நீங்களும் எங்கே இருக்கின்றோம் என்றால் சபையிலே இருக்கின்றோம். அவர் மன்னிக்கா விட்டால் நாம் இந்த இடத்திலே என்னை உங்களுக்கு தெரியாது, உங்களை எனக்கு தெரியாது. ஆனால் அவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டபடியால்தான் நாம் ஒரே குடும்பமாய் ஒரே உறவாய் திக்கு திக்கு திசையிலே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கர்த்தரை அறிந்து அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு அவர் நம்மை பரிசுத்தமாக்கி அவர் நம்மை பிள்ளையாக மகனாக மகளாக ஏற்றுக்கொண்டபடியால்தான் நாம் சபையிலே வந்து என்ன செய்கிறோம், ஆண்டவரை என்ன செய்கிறோம், மகிமைப்படுத்தும்படியாக இந்த இடத்திலே வந்திருக்கிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
அதனால் கர்த்தருக்கு முன்பாக நாம் தேவ வசனம் சொல்றபடி சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
Hallelujah.
முதலாவது நாம் சத்தியத்தை அறிந்தவர்களாய் சபையிலே காணப்படும் போதுதான் உங்களை தேவன் விடுதலையாக்க முடியும்.
Amen.
பைபிளை கையில வைத்துக்கொண்டு பைபிளை தியானிக்காமல் ஊழியர் சொல்றதை கேட்காமல் அசட்டையா நாம் திரிவோமானால் நாம் மரணிக்கும் போது நாம் தேவனோடு இருப்போம் என்பதை நீங்கள் வீட்டிலிருந்து ஒவ்வொருத்தரும் சிந்திக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அதனால்தான் உங்களை தேவன் என்ன செய்கிறார், கையிலே பைபிளை தந்திருக்கின்றார், பரிசுத்தம் உள்ள வேதத்தை தந்திருக்கிறார். அதை நாம் தியானித்து படித்து நாம் இந்த வார்த்தைக்கு, சத்தியத்துக்கு, வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்து அந்த வார்த்தையின்படி வாழ்ற எவனைத்தான் கர்த்தர் என்ன செய்வாராம், என்ன செய்வார், பரலோகத்திலே சேர்த்துக் கொள்வார். சத்தியத்தின்படி வாழாத எவர்களையும் பரலோகத்திலே அங்கீகரிக்க மாட்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அதனால ஆண்டவர் எனக்கு ஒரு பாடலை தந்தார். அந்த பாடலை நான் பாடி தேவ செய்திக்கு சீக்கிரமாய் நான் கடந்து செல்ல நாம். அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. அல்லேலூயா. ஆவியானவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அல்லேலூயா. மன்னிப்பு தருபவரே, என்னையும் தெரிந்தவரே, என்னையும் தாங்கி நடத்தினீர் ஏசையா, என்னையும் தாங்கி நடத்தினீர். மன்னிப்பு தருபவரே, என்னையும் தெரிந்தவரே, என்னையும் தாங்கி நடத்தினீர் ஏசையா, என்னையும் தாங்கி நடத்தினீர். திக்கற்ற வேளையிலே தள்ளாடும் நேரத்திலே, திக்கற்ற வேளையிலே தள்ளாடும் நேரத்திலே என்னையும் சுமந்த தெய்வமே ஏசையா, நித்தமும் நடத்தி சென்றிடுவீர். என்னையும் சுமந்த தெய்வமே ஏசையா, நித்தமும் நடத்தி சென்றிடுவீர். மன்னிப்பு தருபவரே, என்னையும் தெரிந்தவரே, என்னையும் தாங்கி நடத்தினீர் ஏசையா, என்னையும் தாங்கி நடத்தினீர். கவலை கஷ்டத்திலே வேலை நேரத்திலே, கவலை கஷ்டத்திலே தள்ளாடும் நேரத்திலே என்னையும் தெரிந்து கொண்டீரே ஏசையா, உமக்காய் வாழச் செய்தீரே. கவலை கஷ்டத்திலே தள்ளாடும் நேரத்திலே, கவலை கஷ்டத்திலே தள்ளாடும் நேரத்திலே என்னையும் தூக்கி சுமந்தீரே ஏசையா, உம்மோடு வாழச் செய்தீரே. உம்மோடு தூக்கி சுமந்தீரே ஏசையா, உம்மோடு வாழச் செய்தீரே. மன்னிப்பு தருபவரே, என்னையும் தெரிந்தவரே, என்னையும் தாங்கி நடத்தினீர் ஏசையா, என்னையும் தாங்கி நடத்தினீர். காலங்கள் மாறலாம், கோலங்கள் மாறலாம், நீர் மட்டும் மாறிடா தேவன் நீரே. காலங்கள் மாறலாம், கோலங்கள் மாறலாம், நீர் மட்டும் மாறிடா தேவன் நீரே. நீர் மட்டும் மாறிடா தேவன் நீரே. மன்னிப்பு தருபவரே, என்னையும் தெரிந்தவரே, நீயும் தாங்கி நடத்தினீர் ஏசையா, என்னையும் தாங்கி நடத்தினீர். அழிந்து போன எந்தன் வாழ்வில் பெலனளித்து, அழிந்து போன எந்தன் வாழ்வில் பெலனளித்து என்னையும் தூக்கி நிறுத்தினீர் ஏசையா, என்னோடு வாழச் செய்தீரே.
என்னையும் தூக்கி நிறுத்தினீர் ஏசையா, உம்மோடு வாழச் செய்தீரே. மன்னிப்பு தருபவரே, என்னையும் தெரிந்தவரே, என்னையும் தாங்கி நடத்தினீர் ஏசையா, என்னையும் தாங்கி நடத்தினீர். மன்னிப்பு தருபவரே, என்னையும் தெரிந்தவரே, என்னையும் தாங்கி நடத்தினீர் ஏசையா, என்னையும் தாங்கி நடத்தினீர், என்னையும் தாங்கி நடத்தினீர் ஏசையா, என்னையும் தாங்கி நடத்தினீர். ஹல்லேலூயா. மன்னித்தபடியாத்தான் நான் நீங்களும் என்ன செய்கிறோம்? ஆண்டவரைக்கு முன்பாக நின்று ஆண்டவரை கைகளை விரித்து ஆண்டவரை நாம் தேடுகிறோம். அவர் நமக்கு மன்னிப்பு தராவிட்டால் நாம் இந்த இடத்திலே நிற்க முடியாது. அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மன்னித்தது போல் நாமும் மற்றவர்களை என்ன செய்வோம்?
மன்னிக்கணும்.
மன்னித்தா தான் உங்களுக்கு பரலோகம்.
பரலோகம் இல்லை.
மன்னிக்க விட்டால் பரலோகம் என்று இருக்கா? மன்னித்தால் பரலோகம் என்று இருக்கா?
மன்னித்தார்.
மன்னித்தால். யாரெல்லாம் மன்னிக்கிறீர்களோ நிச்சயம் உங்கள் பரலோகம் உங்களுக்கு சமீபமாக இருக்கு. ஆண்டவர் இயேசு சொன்ன வசனம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
Hallelujah.
மன்னித்து ஒருவரை ஏற்றுக்கொண்டு நாம் கர்த்தரோடு நாம் நடக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இன்றைய நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆசீர்வாதத்தையும் நம்முடைய சரீரத்தில் சுக பலவீனங்களும் ஏன் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறால் நாம் மற்றவர்களை என்ன செய்யவில்லை, மற்றவர்களை என்ன செய்யவில்லை,
ஆமென். மன்னிக்க.
மன்னித்தார்.
மன்னிக்காத விதம் தான். நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்காததுக்கு காரணம் என்ன?
மன்னிக்க.
மன்னிக்காதது. நாம் குணப்படாமல் இருப்பதற்கு காரணம் என்ன?
மன்னிக்க.
என்ன தரித்திரத்தில் வாழ்வது எதுக்காக சொல்லுங்க?
மன்னிக்க.
என்னோட பேசணும். நீங்க பாருங்களேன், பேசுங்கப்பா, என்னோட பேசுங்கப்பா. பேசினால்தான்
என் வாழ்க்கை மாறும்.
ஜான் பேசுவா.
சொல்லுங்க வாழ்க்கை மாறும்.
என் வாழ்க்கை மாறும்.
பேசாவிட்டால்
வராது.
மாறாது.
அது மாதிரி தான் ஜோவலோடு பேசினா தான் ஜோவல் உங்களுக்கு என்ன தருவார்? சத்தியத்தை தருவார். பேசாட்டி சத்தியம் உங்களுக்கு கிடையாது.
வராது.
அல்லேலூயா.
Hallelujah.
அதனால ஆண்டவர் உங்களோட இன்றைக்கு இடைப்படுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் நீங்கள் ஆமென் சொல்றீங்க?
Amen.